Happy Diwali.
Happy Diwali.
Divya
Happy Diwali.
Hi, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய தீபாவளி செலிப்ரேஷன் vlog தாங்க பார்க்க போகிறீங்க. ஸோ தீபாவளிக்கு மொதல் நாள் பார்த்தீங்கன்னாக்கா அப்பா அம்மா வீட்டுக்கு வந்துட்டு பழத்தட்டுலாம் வச்சு காசு வச்சு தீபாவளி சீர் வந்து கொடுத்துட்டு போனாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஆள் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அது பண்ணுறதே எனக்கு மனசார சொல்கிறேன், அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஸோ அந்த அன்றைக்கி நைட்டே பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே எங்கே பார்த்தாலும் பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பசங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா துப்பாக்கியெல்லாம் வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் வந்து சின்ன வயசு ஞாபகம் இல்லையா, நம்மளாம் அப்போதைக்கு அந்த துப்பாக்கினாவே ரொம்ப பிடிக்கும். இந்த சின்ன ரோல் கேப் போட்டு வெடிக்கிறதுனாக்கா அவ்வளோ இஷ்டம். ஸோ அந்த அன்றைக்கி அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் எல்லோரும் குளிச்சுட்டு ரெடியாகி புது ட்ரெஸ்லாம் போட்டாச்சு. நான் எப்போதும் கொஞ்சம் லேட்டாக தான் ரெடி ஆகுவேன். ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம இல்லத்தரசிகள் ஆகிட்டோம். ஸோ அதனால் வந்துட்டு அவங்களாம் ஈஸியாக டக்குன்னு குளிச்சுட்டு ரெடி ஆயிடுவாங்க. நம்ம வீட்டு வேலையே பார்த்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெடி ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளேயும் இந்த குட்டி பொண்ணு பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெஸ் எல்லாத்தையும் ஒரு வழி பண்ணிவிட்டு மேக்கப்பெல்லாம் கலைச்சிட்டு அந்த பேண்ட்டெல்லாம் காய போட்டுகிட்டே வந்துட்டாங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ கூடயே கொஞ்சம் நேரம் ஃபோட்டோ வீடியோ இதெல்லாம் எடுத்துட்டு, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அக்கா வீட்டுக்கு அவங்க அத்தை வீட்டுக்கெல்லாம் வந்து கிளம்பிட்டோம். அங்கே பக்கத்தில் வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அக்கா வீடு இருக்குது. ஸோ அங்கே தான் ஃபஸ்ட்டு போனோம். எனக்கு வந்துட்டு எங்கள் ஹஸ்பண்ட் அப்புறம் மச்சானாட்ட எனக்கு இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஓன் சிஸ்டர்ஸ்லாம் யாருமே கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா பெரியப்பா பொண்ணு சித்தப்பா பொண்ணு அந்த மாதிரி தான். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு வருஷம் வருஷம் இந்த தீபாவளிக்கு பொங்கலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா போயிட்டு ஸ்வீட்டு காசு, அப்புறம் பொங்கலுக்கு வந்து ஏதோ ஒன்று அமௌண்ட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று சம்திங் அவங்களால என்ன முடியுதோ அதை வந்து செஞ்சுட்டு வந்துடுவாங்க. ஸோ எனக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த மாதிரி பண்ணுறாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் தான். அதே மாதிரி அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கூட பிறந்த அக்கா தங்கச்சி அந்த மாதிரி தான் அவங்களுமே இருப்பாங்க. ஸோ அந்த ஒரு பாண்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஒரு ஃபேமிலியில். எனக்கு வந்து அது ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு குடுப்பனை இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு அக்கா வீட்டுக்கு போயிட்டு இவங்க வந்துட்டு பெரியப்பா பொண்ணு. ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்த்தீங்கன்னா சித்தப்பா பொண்ணு. இவங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் ஹஸ்பண்டுக்கு அக்கா மாதிரி தான் வேணும். ஸோ ஆக்சுவலாக அந்த அக்காவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு வண்டியில் போகும்போது கீழே வீட்டுக்கு முன்னாடியே விழுந்து காலில் கிராக் ஆகி அது ஒரு பெரிய இஷ்யூ ஆகி ஆப்ரேஷன் பண்ணி காலில் பிளேட் வைக்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ கோயம்புத்தூர்ல மாதிரி பண்ணிட்டு வந்து தான் இப்போ வீட்டில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப வந்து அந்த விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்டாங்க. ஆல்ரெடி நாங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டோம். சரி அதெல்லாம் ஷேர் பண்ண வேணாம்னு விட்டுட்டோம். ஸோ இப்போ காமிக்கிறதுனால ஜஸ்ட் அதை வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் ஜூஸ்லாம் கொடுத்தாங்க. குடிச்சிட்டு பாப்பா பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போயிட்டாவே அந்த சேர் ஒன்று எடுத்துப்பா, அவளோட ஃபேவரட் சேர் அது.
எனக்கு அவங்களோட வீடு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வெளியில் நிறைய வந்துட்டு பிளான்ட் வச்சுருப்பாங்க. அந்த அண்ணா வந்துட்டு எஸ்பிபி பேப்பர் மில்லில் வந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்துட்டு அவங்களுக்கு அந்த செடி வளர்க்குறதுல நிறைய இன்ட்ரெஸ்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் நிறைய வந்து செடி வளர்ப்பாங்க. அவங்க வீட்டில் பாருங்கள், வீட்லேயே வந்துட்டு சப்போட்டா மரம் எவ்வளோ இருக்குது பாருங்கள், நிறைய வந்துட்டு பழம் பழுக்கும். ஸோ நிறைய வந்துட்டு செடி வச்சுருப்பாங்க, எங்கே பார்த்தாலும் செடி. எனக்கு இது வந்துட்டு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அதை வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய போயிட்டு இதுக்காக மெனக்கெட்டு அந்த அண்ணா ஒரு நிறைய ஸ்டெப் எடுப்பார். ஒவ்வொன்றும் அதை பார்த்து பார்த்து இந்த செடி வாங்குறதா இருக்கட்டும், அதை வைக்கிறதுக்கு அந்த ஸ்டாண்டுலேருந்து அந்த பாட்டு, அதுக்கு உண்டான மண், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய அதுக்கு வந்துட்டு எஃபர்ட் போடுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து அதை பண்ணுவாங்க. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா சைக்கிள் இருக்குது. அதை பார்த்தோன்னே செலிக்குட்டி வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டான் ஓட்டுறதுக்கு. ஏற்கனவே சைக்கிள்லாம் ஓட்டி விழுந்து தலையில் அடிபட்டு கட்டெல்லாம் போட்டு பழகுனாரு. இப்போ வந்து நல்லாவே ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். ஸோ வீட்டில் இருக்கிற சைக்கிள் பார்த்தீங்கன்னாக்கா தனித்தனியாக அக்கு வேற அணி வேற கழட்டி போட்டான். அங்கே சைக்கிளை பார்த்தோன்னே அவனுக்கு வந்து விட மனசு வரல. ஸோ அதனால் வந்துட்டு எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். பத்மஸ்ரீயும் செழியனும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போகிற வழியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண்மயில் எவ்வளோ பெரிய தோகை பாருங்க. அதை பார்த்தோன்னே என்ன பண்ணிட்டு ஜஸ்ட் நாங்கள் போயிட்டு அவர் ஸ்பீடாக போவார் இல்லையா, வண்டியில் போகும்போது போயிட்டு இந்த பீக்காக்கை பார்த்தோன்னே திரும்ப வர சொல்லி வண்டியை திருப்புங்கன்னு சொல்லி அதை இருந்து நின்று பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போனோம். இவங்க தான் வந்துட்டு எங்கள் ஹஸ்பண்டோட அத்தை. இவங்க வந்துட்டு அவங்களோட மருமக, அவங்களுடைய மேரேஜ் வீடியோ கூட ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ போனதுமே உட்காந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அண்ணன் தம்பி இவங்க எல்லாம் சேர்ந்தாங்கனாவே போதும், அப்பா அந்த இடமே வந்துட்டு கலகலன்னு இருக்கும். ஸோ கொஞ்ச நேரம் எல்லாம் வயிறு வலிக்க சிரிச்சிட்டு இந்த ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பயங்கரமான ஒரு ஆளை வந்து போட்டு பூட்டி வச்சுட்டாங்க. அங்கே போனோம் அப்படின்னாவே வந்துட்டு அவங்க இருக்கானா இல்லையான்னு பார்த்துட்டு தான் நாங்கள் வீட்டுக்குள்ளேயே போகணும். வந்துட்டான் பாருங்க அப்பா சாமி, இவனை பார்த்தாவே போதும், ஐயோ எல்லாருக்குமே அப்படியே கரு கரு கருக்குங்க உள்ள. வீட்டுக்குள்ளே போகணும்னு நினச்சோம்னாவே வெளியேன்ட்டு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு போய் ரூமில் லாக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு வந்து கேட்டே திறந்து விடுவாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் அனுபவப்பட்டிருக்கேன். வீட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா வெளில சுற்றிட்டு இருந்தான். நாங்கள் வண்டியில் போய் கரெக்டாக இறங்குறோம். அப்படியே நின்னவன் மேலே வந்து என் கழுத்துக்கிட்ட வந்து அவன் கையை வந்துருச்சு. வீச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிட்டான். அதுலேருந்தே எனக்கு அது ரொம்ப பயம் அவனை பார்த்தாவே. அவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷும் வளர்த்துட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஸோ செலிக்குட்டிங்க வந்தானாவே அதுக்கு போயிடுவான். ஆல்ரெடி கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து அந்த மேலே டேங்க்ல உள்ளது எதையோ ஒன்று உடச்சிட்டு வந்துட்டான். ஸோ வந்தானாவே எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ 1000 வாழை வச்சுருந்தாங்க. அவங்க வெடிக்கலான்னு அந்த பொண்ணு போச்சு. செலிக்குட்டி இருந்துட்டு நான் தான் வெடிப்பேன்னு ரொம்ப ஆசையை கேட்கவும் சென்னு விட்டு கொடுத்துட்டாங்க. செலிக்குட்டிக்கு வந்து பயமே இருக்க மாட்டேங்குது. பட்டாசுனாக்கா நல்லா வெடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெடிக்க ஆரம்பிச்சிடறான்.
அவ்வளோதாங்க, காசெல்லாம் அப்படியே புகை புகையாக போயிருச்சு. எனக்கு இதுதான் ஒரு வருத்தமாக இருக்கும், ஐயோ இவ்வளோ காசை போட்டு வாங்கி எல்லாம் புகை புகையாக போகுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக அவங்க வீட்டில் ஆட்டுக்குட்டிலாம் வளர்க்குறாங்க, ஆடு வளர்க்குறாங்க, குட்டி போட்டிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ தான் ஒரு 3 டேஸு 5 டேஸ் என்னமோ ஆச்சு அப்படின்னு சொன்னாங்க. பாருங்கள், ரெண்டு குட்டி எவ்வளோ அழகாக வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது. செலிக்குட்டிக்கு அது எல்லாமே பிடிக்கும், டாக் பிடிக்கும், ஆட்டுக்குட்டி, மீன் எல்லாம் உனக்கு அந்த மாதிரிலாம் ரொம்ப ஆசை. பாப்பா பாருங்க, ஆசையை கேட்டால் அது கிட்ட கொண்டு வந்தோன்னு பயந்துட்டு ஓடியான்ட்டா, மறுபடியும் வந்துட்டு கேட்க ஆரம்பிச்சா. ஸோ இந்த பாப்பா பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட குழந்தை இப்போ தான் வந்து பிறந்து ஒரு 5 மந்த் என்னமோ ஆச்சு. அந்த பாப்பா தூங்கிட்டு இருந்தாலேன்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் விட்டுட்டாங்க. முழிச்சதும் தூக்கிட்டு வந்ததும் அவ்வளோதான், எல்லாம் எனக்கு கொடு எனக்கு கொடு எனக்கு கொடுன்ட்டு பிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா பாருங்க, அவளை விட அந்த ட்ரெஸ்ஸு தான் பஃப்னு பெருசாக தெரியுது. ஆக்சுவலாக அவளோட ஃபேஸ் கட்டை பார்த்துட்டு யார் மாதிரி இருக்குன்னு கெஸ் பண்ணீங்கன்னாக்கா சொல்லுங்க. எங்களுக்கே தெரியல, அவங்க சொன்னதுக்கப்புறம் நாங்களுமே பார்த்தோம், அப்படியே சென்னா மாதிரியே இருக்கிறா. ஸோ அவங்க ஒரு ஃபோட்டோவில் காமிச்சாங்க பாருங்க, அச்சசல் அப்படியே சென்னாவோட டிட்டோ தான், அந்த மாதிரியே தான் இருக்கிறான். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா செலின் மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் போய் பார்க்கும்போது அப்படியே சென்னா மாதிரியே தான், அது ஒரு ஃபோட்டோவில் அச்சசல் அப்படியே பாப்பா மாதிரியே இருந்தா. ஸோ அந்த பசங்க எல்லாம் 3 பசங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஏன் மடியில் வைங்க ஏன் மடியில் வைங்கன்னு எல்லாம் கேட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே சும்மா வச்சு வச்சு எடுத்து அவங்களுக்கு ஒரு ஆசைக்காக அதெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்களும் அங்கேயே பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்க ஊருக்கு போயிட்டாங்க. அதனால் அவங்களுக்கும் அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட சித்தி, ஸோ அவங்களுக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ எங்கள் அம்மாவுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸும் அமௌண்ட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மதியத்துக்குலாம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தான் ஒரு சம்பவம் பண்ணலான்ட்டு ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக அதிரசம்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக போயிடுச்சு. அது எப்படா ரெடி ஆகும்னா அதை ரெடி பண்ணி ரெடி பண்ணி எப்படியோ கொஞ்சம் ஓரளவு மேனேஜ் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் ஆக்சுவலாக ட்ரை பண்ணுறேன். சரி அம்மாவும் இருக்கிறாங்களே கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு இருந்தாங்கனாக்கா கொஞ்சம் நல்லா பண்ணலாமே நினச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். அது கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இதாயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கரெக்ட் பண்ணிட்டோம். அந்த தட்டி போடுற அளவுக்கு அந்த ஷேப்லாம் எனக்கு வரல. ஸோ ஏதோ ஓரளவு இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நான் தட்டி போட்டுட்டு தான் அம்மா வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ டேஸ்ட்டு நல்லா தான் இருந்தது. ஸோ நைட்டு பார்த்தீங்கன்னாக்கா வழக்கம் போல் பட்டாசு வெடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
வெடியெல்லாம் வெடிக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருமே கீழே வந்தோம். ஸோ 1000 வாலா பார்த்தீங்கன்னா ரெண்டு வாங்கிட்டு வந்து வச்சிருந்தாரு. சரி, ஆசையாக போய் வெடிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கையில பசங்க ரெண்டு பேரும் எடுத்து ரெண்டும் தனியாகவே வெடிச்சிட்டாங்க. நாங்கள் வர்றதுக்குள்ளே வெடிச்சே முடிஞ்சிருச்சுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா இந்த கம்பி மத்தாப்பு, அப்புறம் புஷ்வானம், சங்கு சக்கரம், இதெல்லாம் வந்து என்னுடைய ஃபேவரட். நானே இந்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டோட அதெல்லாம் வந்துட்டு வெடிக்கிறதுக்கு ஆசை இருந்துச்சுன்னு சொல்லி அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ நிறைய வந்துட்டு இந்த தடவை புஷ்வானமெல்லாம் வச்சேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. என்னமோ இந்த வருஷம் கொஞ்சம் ஜாலியாக இருந்த மாதிரி இருந்ததுங்க. தீபாவளி நல்லாவே வந்துட்டு சூப்பராக ஃபன்னாக போன மாதிரி இருந்துச்சு. ஸோ எப்போ பார்த்தாலும் வீட்லேயே இருக்கணும், வீட்டு வேலையை பார்க்கணும், சமைக்கணும், அப்படி இப்படிங்கிற மாதிரி இருந்தது. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன், வெளியிலலாம் போக முடிஞ்சது. ஸோ ஏதோ கொஞ்சம் ஜாலியாக பட்டாசுலாம் வெடிக்கிற மாதிரி இருந்தது. ஸோ நல்லா இருந்தது இந்த வருஷம். ஸோ அதை விட முக்கியமான ஒரு விஷயம், எங்கள் ஃபேமிலியில் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சூப்பரான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்திருக்குது. ஸோ அது முடிஞ்சால் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணீங்கன்னாக்கா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் vlog பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஹாப்பியான மூமெண்ட் ஒரு vlog தான் வரப்போகுது. ஸோ நீங்கள் எல்லாருமே சூப்பராக தீபாவளியை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் தான். ஸோ நிறையா ரீசன் இருந்தது, அதனால் வீடியோ வந்துட்டு என்னால் எடிட் பண்ண முடியலை. ஸோ இருந்தாலுமே உங்கள் எல்லாருக்குமே happy belated Deepavali wishes. So next வீடியோவில் அந்த ஹாப்பியான நியூஸ் என்னன்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.
டேய்.